முக்கிய காரணம் என்னன்னா லேட்டா வந்ததுதான். ஒரு சொன்ன நேரம் வேற, சொன்ன நேரத்துக்கு தாமதமா 1 மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் தாமதமா வர்றது கூட இயல்பா நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஆனா பல மணி நேரம் தாமதமா வரும்போது அந்த கிரௌட்ல இவரை பார்க்கணும்னு வந்திருக்கிற சாதாரண நபர்கள், கூட்டத்துல ஒரு சம்பவம் நடந்த பிறகு தலைவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்ங்கிறத வைத்தும் நம்ம தலைமைத்துவத்தை மதிப்பு போடுறோம் இல்லையா? ஒரு தலைவர், அதாவது விஜய்ங்கிறவர் ஒரு தலைவர், தலைவரா தன்னை உருவகப்படுத்திக்கிறாரு. இந்த நாட்டுக்கு வழிகாட்ட போறேன், இந்த நாடு வந்து நாசமா இருக்கு, நான் வழிகாட்ட போறேன் அப்படின்னு அவர் உருவகப்படுத்தும் போது தனக்கு பின்னாடி தன்னை ஃபாலோ பண்ணி வர்ற இளைஞர்கள் அவங்களோட மைண்டை அவர் புரிஞ்சுக்கிடணும்ல. அப்ப இவங்களை வந்து சரியான வழியை காட்டணும். ஆனா அவர் காட்டல. இதுதான் நமக்கான கெத்துன்னு நினைக்கிறாரு. அதான் அதோட சிக்கல். இப்படி வரணுங்க, இவங்க இப்படி தொடர்ந்து வர்றதுதான் நமக்கான ஒரு பாப்புலாரிட்டி, நமக்கான ஒரு பெரிய கெத்து. விஜய் கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கள நம்பலாமா கூடாதா, நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்மளோட இருப்பாங்களா, இதுதான் ஜனங்களோட எஸ்டிமேட்டு. இப்போ இந்த சம்பவத்துல அப்படிதான் வந்து கட்சி எக்ஸ்போஸ் ஆகுது. பணம் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாயிருது. அப்போ இதுல முதல் குற்றவாளி இல்ல யார் பேர்ல முதல்ல நம்ம குற்றம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தால் அது விஜய் பேர்ல தான். விஜய்க்கு இந்த சம்பவம் தெரிஞ்சிருச்சுங்க. ஏன்னா வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம், பார்க்கும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ சொல்றாங்க, அதுக்கு பிறகு அவர் பேச்சை வந்து டக்குன்னு முடிக்கிறாரு, முடிச்சுட்டு கிளம்புறாரு. அவரு ஒரு உண்மையான மக்கள் மேல பற்றுதல் கொண்ட அல்லது வந்து ஒரு நிஜமான பிராக்டிக்கல் பொலிட்டிஷியனா இருந்தா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் இயல்பாக, மிக இயல்பாக என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா ஜனங்களை தான் ஆற்றுப்படுத்திருக்கணும். அதை அவர் செய்யல. பாருங்க, இவங்கெல்லாம் ஒரு தலைவரா, பெரிய ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்துருச்சு, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, முதலமைச்சரே ஓடியாந்துட்டாரு, நீங்க பாட்டுக்கு தனி விமானத்தை பிடிச்சி பனையூருக்கு போய் சேர்ந்துட்டீங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர், வழக்கறிஞர், மரியாதைக்குரிய முனைவர் tharasu shyam sir தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு மீளா துயரம் கரூர் மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மரணங்கள், இப்போ இன்றைய தினமும் ஒரு மரணம் கூடியிருக்கிறது. 41 மரணமாக இன்று தற்போது வந்திருக்கக்கூடிய செய்திகள் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். தவெக தரப்பு சிபிஐ விசாரணை கேட்டிருக்கிறார்கள், மனுவும் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய அந்த கோரிக்கையும் அவ்வாறாக இருந்திருக்கிறது. உள்ளூர் அரசியல்வாதிகளினுடைய சதி திட்டம் இதில் இருந்திருக்கிறது என்று அப்பட்டமாக ஆளும் அரசின் மீதும், குறிப்பாக அந்த மாவட்ட செயலாளர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதெல்லாம் வந்து ஓப்பனாவே சார்ஜஸ்லாம் வந்து எதிர்கட்சிகள் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்படியாக இந்த விவகாரத்தில் who is the responsibility for this tragedy, உங்களுடைய முதற்கட்ட பார்வை சார்.
பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் நமது ஆழ்ந்த இரங்கல், ETamil சார்பாகவும் எனது சார்பாகவும். நம்ம இதை கொஞ்சம் நியூட்ரலாக அனலைஸ் பண்ணி பார்த்தால் நிறைய உண்மைகள் தெரிய வரும். என்னோட காலகட்டங்களில் நான் பார்த்த இதே மாதிரியான ஸ்டாம்பீடு, கூட்ட நெரிசல்கள் நிறைய. முதல் முதல்ல ஸ்கூல் டேஸில் வந்து அண்ணாவோட மரணம், அன்ஆர்கனைஸ்டு க்ரௌடு, நிறைய பேர் இறந்து போனாங்க.
ஓ!
அதாவது ரயில் மேல் கூரையில எல்லாம் டிராவல் பண்ணி ஓவர்ஹெட்ல இருந்த பவர் கேபிள்ல எல்லாம் அடிபட்டு இறந்து போனாங்க. ஆனால் அன்ஆர்கனைஸ்டு மக்கள் வந்து தன்னெழுச்சியாக திரண்டு வந்துட்டாங்க, லட்சக்கணக்கான பேர். அதுக்கு பிறகு பல கூட்ட நெரிசல் சம்பவங்களை பார்த்துருக்கிறேன். எம்ஜிஆர் அவர்கள் வந்து புரூக்ளின் மருத்துவமனையிலேருந்து திரும்பினப்ப எங்கள் ஓல்டு மீனம்பாக்கம் ரோடுக்கு எதிர்த்தாப்புல ஒரு 1.5-2 லட்சம் பேர் இருப்பாங்க. எம்ஜிஆர் வர்றாரு 85ல், உடல்நலம் சரியில்லாமல் இருந்து அந்த ஆர்வத்தில் எல்லா ஊர்களையும் திரண்டு வந்தவங்க. அப்போ ஏற்பட்ட கூட்ட நெரிசலை பார்த்துருக்கிறேன். அதற்கு பின்னதாக ஆக்டிவாக பத்திரிகையாளராக இருக்கும்போது கும்பகோணம் மகாமகம் நிறைய பேர் இறந்து போனாங்க. ஜெயலலிதா அவர்களும் சசிகலா அவர்களும் போன நிகழ்ச்சி. வட இந்தியாவில் நிறைய நிகழ்ச்சி இதே மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஷாருக்கானோட நிகழ்ச்சி, அது பரோடா, அன்றைய பரோடா வதோதரான்னு பெயர் மாற்றம். ரயில்வே ஸ்டேஷனில் அவர் வந்து இப்போ விஜய் தண்ணி பாட்டிலாம் தூக்கி போட்ட மாதிரி அவர் ஸ்மைலி பாலெல்லாம் தூக்கி போட்டார். கூட்ட நெரிசல், நிறைய பேர் இறந்து போனாங்க. ஆன்மீக நிகழ்ச்சிகள்லையும் நீங்கள் கூட்ட நெரிசல் இறந்து போன சம்பவங்கள் கிட்டத்தட்ட கும்பமேளா 4000 சம்பவம் வந்து நேஷனல் NCRBயில் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு.
அத்திவரதர், கும்பமேளா.
சில வருடங்களில் 4000 4000ல ஆயிரக்கணக்கான பேர் டோட்டல் டெத்து.
ஓ!
அப்போ ரெண்டு வகையாக நீங்கள் பார்க்கணும். கூட்ட நெரிசல், அதன் பின்னால் வந்து ஏதேனும் பிற சக்திகள் இருந்ததா, சதி செயல் நம்ம சொல்ற பிற சக்திகள் இருந்ததா, யாரு who is responsible நீங்க கேட்ட முதல் கேள்வி. இதை ஃபியூச்சர்ல எப்படி தடுக்கலாம், இப்படிதான் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து அனலைஸ் பண்ணி பார்க்க முடியும். அப்போ இந்த கெட்டஸ்ட்ராஃபி வெயிட்டிங் டு ஹேப்பன்ங்கிறது நான் திருச்சியில அவர் நடத்தின அந்த முதல் அந்த கூட்டத்திலே நான் வந்து இதே உதாரணங்களை எல்லாம் சொல்லி எச்சரிக்கையும் கொடுத்தேன். இது வருங்க, கண்டிப்பா வரும். சிம்பிள் ரீசன் என்னன்னா, கண்ட்ரோல் இல்லாத மாபு மாதிரி செயல்படுறாங்க. இப்போ நாங்கள் வந்து இதே இளைஞர்களாக 18 வயசு 19 வயசுல அரசியல் எழுச்சியெல்லாம் பெற்று எங்களோட ஆரம்ப கட்ட இந்திய எதிர் போராட்டம், அதற்கு பிறகு நடந்த பல்வேறு நிகழ்ச்சிகள், இப்படி இளைஞர்களாக இருந்தால் அரசியலுக்கு வந்தோம். இளைஞர்களுக்கே உரித்தான ஒரு கேர்ஃப்ரீனஸ் உண்டு. ரொம்ப கவனம்லாம் செலுத்த முடியாது இளைஞர்களுக்கு. அது வந்து ஓடுகிற பாம்பை காலால் மிதிக்கிற வயது தானே. அது பாம்பு கடிச்சிரும்னா யாரும் நினைக்க மாட்டாங்க. அது எல்லா காலத்துலயும் இளைஞர்கள் அப்படிதான் இருந்திருக்கிறோம், இப்பவும் அப்படிதான் இருக்காங்க, நாளைக்கு அப்படிதான் இருப்பாங்க. ஆனா அந்த இளைஞர்களை பயன்படுத்திக் கொள்கிற தலைவர்கள், இதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்க. இப்ப எங்க காலத்துல எங்களை பயன்படுத்திக்கிட்ட தலைவர்கள் அவங்க எல்லாரும் ஒரு பெரிய பயிற்சியோடு வந்தாங்க. பெரியார்ட்ட இருந்து பயிற்சியோடு வந்தாங்க. பெரியாருக்கு கூடாத கூட்டமா, அண்ணா கூடாத கூட்டமா?
ஆமா.
கலைஞர் கூடாத கூட்டமா? ஃபார் that matter MGR கூடாத கூட்டமா? ஆனா கூட்டத்துல ஒரு சம்பவம் நடந்த பிறகு தலைவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள்ங்கிறத வைத்தும் நம்ம தலைமைத்துவத்தை மதிப்பு போடுறோம் இல்லையா? இப்போ ஒரு கூட்டம், ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அரசியல் சதி தான் காரணம், கரூர்ல நடந்த மரணங்களுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம். பிராக்டிகலா இன்னைக்கு அதை மறுக்கக்கூடிய நிறைய வீடியோ ஆதாரங்கள் வந்துருது. என்னன்னா, விஜய் பேச தொடங்குவதற்கு முன்பே அந்த மரம் முறிந்து விழுந்த இடத்துல இருந்து அந்த இடத்தோட உரிமையாளர் அவரு சொல்றாரு, இந்த மாதிரி இங்க கூட்டம் கூட்டிகிட்டே போச்சுங்க, ரொம்ப டைம் டிலே ஆச்சு, நாங்க தடுத்தும் கேட்காம இதுல ஏறி அதுல ஏறி மேல கூரையில் நின்னாங்க, மரக்கிளையெல்லாம் முறிஞ்சு விழுந்துருச்சு, கரண்டெல்லாம் வேணும்னுலாம் கட் பண்ணல, அவங்க தான் ஜென்ரேட்டர் இங்கே தான் வச்சிருந்தாங்க, அவரோட இடத்துல ஜென்ரேட்டர் வச்சிருக்காங்க, இங்கே தான் ஜென்ரேட்டர் வச்சிருந்தாங்க, அதுலேயும் ஜனங்க வந்தாங்க, அதுவும் வந்து முறிஞ்சு போய் அது ஃபியூஸ் போய் அதில் தான் வந்து ஃபோக்கஸ் லேம்பெல்லாம் போச்சு, நாங்கள் இதே இடத்துக்கு பின் வீட்டில் தான் குடியிருக்கோம், எங்கள் வீட்டில எல்லாம் லைட் எரிஞ்சிட்டு இருந்தது. ரெண்டாவது கடைகளில் லைட் இருக்கிறதெல்லாம் நமக்கே தெரியுதுங்க. அப்போ வேண்டுமென்றே மின்சாரத்தை நிறுத்தினார்கள் அப்படிங்கிற அந்த சதி குற்றச்சாட்டை அடிவிட்டு போகுது இதுல.
ம்.
ரெண்டாவது, இதை நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போகும்போது இவ்வளவு ஆதாரமும் நீதிமன்றத்துக்கு போய் சேரும். அப்ப அந்த குற்றச்சாட்டை ஏத்துக்க மாட்டாங்க. இப்போ செந்தில் பாலாஜி, அதாவது இவரு அந்த பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடுறாரு இல்லைங்களா, அதுக்கும் ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பே சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. முக்கிய காரணம் என்னன்னா லேட்டா வந்ததுதான். ஒரு சொன்ன நேரம் வேற, சொன்ன நேரத்துக்கு தாமதமா 1 மணி நேரம், அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் தாமதமா வர்றது கூட இயல்பா நடக்குதுன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். ஆனா பல மணி நேரம் தாமதமா வரும்போது, பல பல மணி நேரம் தாமதமா வரும்போது அந்த கிரௌட்ல இவரை பார்க்கணும்னு வந்திருக்கிற சாதாரண நபர்கள், இப்ப இறந்து போனவங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல வந்து குழந்தைகள், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, அரசியல்லாம் தெரியாது, 1.5 வயசு, 5 வயசு, 9 வயசு, பலதரப்பட்ட குழந்தைகள், கிட்டத்தட்ட 9, 10, அதாவது நியர்லி 25% குழந்தைகள் இறந்து போனதில்லை.
ஆமா.
40 பேர்னு எடுத்தீங்கன்னா நியர்லி 25%.
ம், ம்.
அப்புறம் வந்து பெண்கள் 25 வயசு, 30 வயசு, அவங்களுக்கும் டிவிகேக்கும் சம்பந்தமே கிடையாது, அவங்க அரசியலே கிடையாது இல்லையா, பார்க்கணும்னு வர்றவங்க தான்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு திருவிழா நடந்தா சாமியை பார்க்கணும்னு வர்ற மாதிரி அவங்க இறந்து போனவங்க நிறைய.
ம்.
அப்புறம் விருந்தாளிகளா வந்தவங்க, வெளியூர்கள்ல இருந்து வெக்கேஷனுக்கு ஊருக்கு வந்து சரி விஜய் வர்றாருல பார்க்க போவோம் அப்படின்னு வந்தவங்க. ஆக ஒட்டுமொத்தத்துல பாதிக்கப்பட்டவங்கள அநேகமா 90-95% கட்சிக்காரங்களே இல்லை. விஜயோட டிராவல் பண்ணி வந்தவங்க ஒரு 2 பேர் ஒரு வீடியோல வந்து அந்த பஸ்ஸுக்குள்ள விழுந்துருவாங்க மோட்டார் சைக்கிளோட.
ம்.
அவங்க கூட வந்து பாதிக்கப்பட்ட மாதிரியே தெரியல. அதுக்கு பிறகு விழுந்து எந்திரிச்சு போயிருப்பாங்க, சுதாரிச்சு போயிருப்பாங்க. இளைஞர்கள் தானே. நாங்க சைக்கிள்ல போகும்போது இதே மாதிரி கூட்டங்களுக்கு போகும்போது விழுந்து எந்திரிச்சு சிராய்ப்போடோட எல்லாம் போயிருக்கோமே.
ம்.
நான் மதுரை அக்ரிகல்ச்சர் காலேஜில் படிக்கும்போது யானை மலை மேலே ஏறிங்க, நானும் என் நண்பர் சில பேரும் தமிழ் வாழ்கன்னு எழுத போனோம் போராட்ட காலத்துல.
ஓ! <laughs> ஓகே. 64லயா?
யானை, ஆமா, 65 66 பெரிய அளவுக்கு, அதாவது 4 ஆள் உயரத்துக்கு தமிழ் வாழ்கன்னு எழுதுனா ரோட்ல இருந்து பார்த்தா தெரியும்.
Okay, okay.
இதுதான் பாயிண்ட். அதுல அந்த நண்பர்கள் இன்னமும் என்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து சில பேர் வந்து அந்த காலத்துக்கே டீனாலாம் மாறினாங்க.
ஓ!
அதுக்கு பிறகு அப்படியெல்லாம் நடந்திருக்கு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அந்த மலையில ஏறி சறுக்கி கீழே விழுந்து ஏகப்பட்ட காயம் உடம்புல. அப்போ எது நம்மளை அதை உந்து வைக்குது அப்படின்னா, நம் இளைஞர்களா இருக்கிற அந்த தன்மை தான். இளமை இளங்கன்று பயமறியாது. இளைஞர்களா இருக்கிற தன்மையை ஊக்குவிச்சு போகுது. பின்னாடி நான் டிபார்ட்மெண்ட்ல வேலைக்கு சேர்ந்து அது வரைக்கும் அது அழியாமலே இருந்ததுங்க. ஒரு 4-5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும், நம்ம எழுதுனதான்டா இது அப்படின்னு. இதெல்லாம் இளமைக்கு உரித்தான ஒரு பண்பு, அவ்வளவுதான். அப்போ இளைஞர்களை நம்ம நேரடியெல்லாம் குறை சொல்லக்கூடாது. ஆனால் ஒரு தலைவர், அதாவது விஜய்ங்கிறவர் ஒரு தலைவர், தலைவரா தன்னை உருவகப்படுத்திக்கிறாரு. இந்த நாட்டுக்கு வழிகாட்ட போறேன், இந்த நாடு வந்து நாசமா இருக்கு, நான் வழிகாட்ட போறேன் அப்படின்னு அவர் உருவகப்படுத்தும் போது தனக்கு பின்னாடி தன்னை ஃபாலோ பண்ணி வர்ற இளைஞர்கள் அவங்களோட மைண்டை அவர் புரிஞ்சுக்கிடணும்ல. அவன் 20 வயசுக்காரன், இவர் 50 வயசுக்காரர், ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அப்ப 50 வயசுல பல கட்டங்களை அவர் பார்த்து வந்திருப்பார். சினிமா உலகம் ரொம்ப கஷ்டமான உலகம், அதுல சக்சஸ் ஆகிறதெல்லாம் அவ்வளவு சாமானிய விஷயம் கிடையாது. அப்ப இவங்களை வந்து சரியான வழியை காட்டணும். ஆனா அவர் காட்டல. இதுதான் நமக்கான கெத்துன்னு நினைக்கிறாரு. அதான் அதோட சிக்கல்.
ஓகே.
இப்படி வரணுங்க, இவங்க இப்படி தொடர்ந்து வர்றதுதான் நமக்கான ஒரு பாப்புலாரிட்டி, நமக்கான ஒரு பெரிய கெத்து. அப்போ அண்ணாவோட பழைய இது வந்துடும். சாலையோரத்தில் வேலையற்றதுகள், வேலையற்றதுகள் மனதில் விபரீத சிந்தனைகள், வேந்தே இதுதான் காலத்தின் குறிம்பர் அண்ணா. அப்போ அந்த வேலையற்றதுகளோட விபரீத சிந்தனையா இது மாறிடுது. மாறும்போது ஏற்படுற அந்த இழப்பு வந்து ஈடு செய்ய முடியாத இழப்பாயிருது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாயிருது.
ம். ம்.
அப்போ இதுல முதல் குற்றவாளி இல்ல யார் பேர்ல முதல்ல நம்ம குற்றம் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தால் அது விஜய் பேர்ல தாங்கிறதா என்னோட கருத்து.
சார், இப்ப எஃப்ஐஆரும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதேபோல நிர்மல் குமார் அவர்கள் மீது, புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மீது, அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர்கள் மீது. ஏன் விஜய் அவர்கள் மீது எஃப்ஐஆர் வந்து போடப்படலங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் வந்து விசாரணையை நேற்றைய தினமே துவங்கிட்டாங்க. ஏன் விஜய் அவர்கள் மீது எஃப்ஐஆர் போடப்படவில்லை?
கிரிமினல் நெக்லிஜென்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டங்க. நான் வழக்கறிஞராக இதை நான் சொல்றேன். நீங்க முதல்ல வழக்கறிஞர்னு சொன்னதுனால, இதே ஷாருக்கான் வழக்குல ஷாருக்கான் மேல வந்து எஃப்ஐஆர் போடப்பட்டது.
அது பிஜேபி கவர்மெண்ட். அப்போ அது வேணும்னு தான் போடுறாங்க. 2017 என்னமோ தாங்க, வேணும்னு தான் போடுறாங்க, இஸ்லாமியர்களை பழிவாங்குகிறார்கள் அப்படி.
ஓகே.
அதுக்கு வேற ஒரு சித்தரிப்பு வந்தது. கடைசியில் கோர்ட் வந்து ஷாருக்கானை வந்து அந்த சார்ஜஸ்லேருந்து விடுதலை செஞ்சிருச்சு. என்ன ரீசன் அப்படின்னா, கவனக்குறைவுனால ஏற்படுற மரணங்கள், நெக்லிஜென்ஸ். இதுல வந்துங்க சிவில் நெக்லிஜென்ஸை ப்ரூவ் பண்ணிடலாம். அதாவது நம்ம வீடு சொத்து இதுல ஏற்படுற கவனக்குறைவை நம்ம ப்ரூவ் பண்ணிடலாம். நஷ்ட ஈடு தான் அது, டேமேஜ். ஸோ ஏதோ ஒரு வகையில் கோர்ட் நஷ்ட ஈடு இழப்பீடு கொடுத்துரும். கிரிமினல் நெக்லிஜென்ஸை வந்து அது அப்படி டைரக்டா ப்ரூவ் பண்ற கஷ்டம். என்னன்னா, இப்போ விஜய் இத்தனை பேர் இறந்து போவாங்கன்னு தெரிஞ்சுட்டு வந்திருக்க மாட்டார்ல, தெரிந்து செய்யற தவறா இருக்காது அப்படின்னு.
ஆனா கடந்த கடந்த ஒரு நீங்களே சொன்னது போல, கடந்த மாநாட்டிலே சரி, அந்த விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே அவர் ஒரு மாவட்ட செயலாளரிடம் திரு புஸ்ஸி ஆனந்த் கூறியதாக ஒரு பத்திரிகையாளர் வெளிப்படையாகவே ஒரு ஊடகத்திலே பேட்டியளித்திருக்கிறார். 441 பேர் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தார்கள். உயிரிழப்பு கூட மாஸ் லெவல்ல நடந்திருக்க கூடும். ஆனால் காட்ஸ் கிரேஸ் அவங்க வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்ற சொன்னதாக தகவல். அதைத் தொடர்ந்து நம்ம மதுரையில நடந்த மாநாடு, அதிலேயும் கூட எவ்வளவோ விபரீதமான சம்பவங்கள், 4 உயிரிழப்புகள். இவைகளெல்லாம் தொடர்ந்து அவருக்கு படிப்பினை இருந்திருக்கிறது அல்லவா? படிப்பினையும் தாண்டி தன்னுடைய மனோப்பான்மை.
இல்ல கரெக்டு தான். படிப்படியே அவர் கத்துக்கிட்டா அரசியல்வாதியா மாறலாம், அது வேற ஒரு பாயிண்ட். இப்ப நம்ம வந்து ஒரு பெரிய ஊர்வலம் ஆர்கனைஸ் பண்றோம், சாலை விபத்து நடக்குது, நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. நேரடியா அந்த தலைவரை வந்து நீங்க அப்படியான ஒரு எஃப்ஐஆர் போடுறது போட்டா பிரயோஜனம் இல்லைங்க, அது அரசியல் பழிவாங்கலாக கருதப்படும். ஒண்ணு, ஆர்கனைசர் பேர்ல போட முடியும். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ கூட்டத்துக்கு ஒரு போலீஸ் பெர்மிஷன் அவர் தான் வாங்கியிருப்பார், லோக்கல் ஆர்கனைசர் யாரோ அவர் தான் வாங்கியிருப்பாரு. அவருக்கான கடிதம் கொடுத்ததுல நிர்மல்குமாரோ இல்ல ஆதவ் அர்ஜுனோ யாரோ ஒருத்தங்க கடிதம் கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அவர் ஒரு சில கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, நான் வந்து இந்த கூட்டத்தை எப்படி நடத்துறேன், இது மாதிரி நான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், தண்ணி வசதி ஆம்புலன்ஸ்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், ஒரு 10-15 கண்டிஷன் ஆட்டோமேட்டிக்கா போலீஸ் போடும், அதை நான் நிறைவேற்றுறேன்னு எழுதி கொடுத்துருப்பாங்க. 10,000 பேர் தான் வருவாங்க, ஆனா இவ்வளவு பேர் வந்துட்டாங்க, அது தவறு. என்னன்னா, இப்போ ஒரு கல்யாண பத்திரிகை அடிக்கிறீங்க, 1000 கல்யாண பத்திரிகை தான் அடிக்கிறீங்க, 1500 பேர் வந்துட்டா சாப்பாடு போட மாட்டீங்களா?
ஆமா.
அது வேற வழி கிடையாதுங்களே, நீங்க தானே ஏற்பாடு பண்ணணும்.
ம்.
சரி, எதிர்பாராத கூட்டம் வந்துட்டா அதை மேனேஜ் பண்ண வேண்டிய கடமை காவல்துறைக்கு வந்துருது. அப்போ 10,000 பேர் தான் வரேன்னு சொன்னாங்க, 20,000 பேர் வந்துட்டாங்க, அது அப்படி சொல்லக்கூடாது, அது தவறான பாயிண்ட். 10,000 பேர் தான் வந்தாங்க, 20,000 பேர் வந்துட்டாங்க, நாங்க கண்ட்ரோல் பண்ணோம், ஆனா எங்களோட ஒத்துழைக்க அவங்க தவறிட்டாங்க. உதாரணமா பேரிகார்டு வைக்கல, இப்போ ஜென்ரேட்டர் இன்னொரு ஸ்டாண்ட் பை ஜென்ரேட்டர் வைக்கல, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஃபெயிலியரு, ஆடியோ சிஸ்டம் ஃபெயில் ஆனதுனால தான் விஜய் பேச்சை கேட்கறதுக்கு நெருக்கிக்கிட்டு ஜனங்க வந்தாங்க, அப்படி சொல்லலாம். இப்போ whatever it is culpable homicide charge யார் பேர்ல நிற்கும்னா கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்க பேர்ல நிற்கும். ஆனா அது எல்லாத்தையும் விட முக்கியம் என்னன்னா அரசியல் தான். அரசியல் எப்படி முக்கியத்துவம் பெறுதுன்னா, விஜய் வந்து தன்னையா ஒரு அவர் அடுத்த தலைவராக இல்லைன்னா ஸ்டாலினுக்கு போட்டியா நான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு தன்னை ப்ரொமோட் பண்றாரு அவரு. அப்ப நீங்க ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்கிட்ட இருந்து என்னெல்லாம் எதிர்பார்ப்பீங்க?
நீங்க சொல்றீங்க, நான் தாங்க உங்க அடுத்த முதலமைச்சரா வரணும், இந்த முதலமைச்சர் தப்பு, ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னா நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்ப்பேன்? எனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டா நீங்க வந்து எனக்கு அது ஆறுதல் சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குல்ல. அது இப்போ உதாரணமா விஜய்க்கு இந்த சம்பவம் தெரிஞ்சிருச்சுங்க. ஏன்னா வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம், பார்க்கும்போது யாரோ ஒருத்தவங்க வந்து ஏதோ சொல்றாங்க, அதுக்கு பிறகு அவர் பேச்சை வந்து டக்குன்னு முடிக்கிறாரு, முடிச்சுட்டு கிளம்புறாரு. கிளம்புறதுக்கு அந்த கிரௌடுல ஒரு பக்கம் அதுக்கு முன்பே ஜன நெரிசல் ஏற்பட்டு பிரச்சனைகள் நடந்து போச்சு, நடந்துகிட்டே இருக்கு. அப்புறம் இவர் வண்டி கரெக்டா வெளியில எக்ஸிட் ஆகி போகுது இல்லை, அதுக்கு ஏற்பாடு பண்றாங்கல்ல, காவல்துறை ஏற்பாடு பண்ணியிருக்கு, எக்ஸிட் ஆகுது போகுது.
ம்.
அப்போ வந்து அவரு ஒரு உண்மையான மக்கள் மேல பற்றுதல் கொண்ட அல்லது வந்து ஒரு நிஜமான பிராக்டிக்கல் பொலிட்டிஷியனா இருந்தா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் இயல்பாக, மிக இயல்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஜனங்களை தான் ஆற்றுப்படுத்தியிருக்கணும். அது அவர் செய்யல.
ம்.
சரி, அவர் செய்யலைங்க. அவருக்கு ஒரு இயல்பான ஏதாவது அச்சம் இருந்திருக்கலாம். சினிமா ஸ்டாரு இறங்கி வந்தா இன்னும் பெரிய கிரௌட் ஆயிரும், இன்னும் பெரிய ஜன நெரிசல் ஆயிரும்னாலும் லோக்கல் கட்சிக்காரங்க அதை பண்ணியிருக்கணும். களத்துல நிக்க வேண்டியவங்க லோக்கல் கட்சிக்காரங்க இல்லையா? நாளைக்கு வந்து what ever it is, அவங்கள யாரோ ஒருத்தர் டிக்கெட் கிடைச்சு ஓட்டு கேட்க போகும்போது என்னப்பா அப்படி கஷ்டப்பட்டப்ப நீ வந்தியான்னு கேள்வி கேட்பாங்கல்ல ஜனங்க.
ம். ம். ம்.
இன்னைய தேதி வரைக்கும் அந்த கட்சிக்காரங்க எஃப்ஐஆர் போட்ட பிறகு ஸ்டேஷனுக்கு வந்துடணுங்க. நான் தாங்க சோ அண்ட் சோ எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்க, நான் வந்து நடந்ததை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கேன்னா ஒரு 4 வக்கீல கூட்டிட்டு போக வேண்டியதானே, அதுல என்ன கஷ்டம் இருக்கு? அதை செய்யலையே லோக்கலா கரூர்ல இருக்கிற கட்சிக்காரங்க.
ம்.
அப்போ கட்சிங்கிற அமைப்பே இல்லைன்னு இதுல புருவாயிருது இல்லையா?
ஓகே.
எந்த அமைப்புமே இல்லைங்க. கட்சிங்கிற அமைப்பே இல்லைன்னா நான் யார்கிட்ட போய் கிளைம் பண்ணுவேன்? இப்போ வந்து வீடியோல காட்டுறாருங்க அவரு, கடைபுறம் உடஞ்சு கிடக்கு பாருங்கன்னு காட்டுறாரு.
ஆமா.
தனியார் சொத்துக்கு நஷ்டம் ஏற்பட்டாலும் பணத்தை வந்து அவங்க தான் கொடுக்கணும்னு நீதியரசர் சதீஷ்குமார் வந்து ஆர்டர் போட்டிருக்காரு போன ஹியரிங்ல. யார்கிட்ட வசூல் பண்ண? இப்போ பொது சொத்துக்கு சேதம் ஏற்பட்டாலும் அவங்க தான் பணம் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்ப அவரு இதெல்லாம் வந்து இழப்பீடு பண்றதுக்கு செக்யூரிட்டி டெபாசிட் வாங்குங்க அப்படின்னு ஒரு ஆர்டர்ல இருக்குங்க. அப்புறம் ஒரு உயர் போலீஸ் அதிகாரி அப்படி செக்யூரிட்டி டெபாசிட் வாங்குறதுக்கான விதி இல்லைங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப இதை வந்து சீஃப் செக்ரட்டரி லெவல்ல வந்து இதை விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு டேட்டு போட்டிருக்கு. போன ஆர்டர்ல அப்படி இருக்கு, தெளிவா இருக்கு.
ஓ! ஓ!
ஸோ நம்ம வந்து ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணாதான் கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற விதி நம்ம வச்சிருக்கோமானா இல்லை. இப்ப விஜய் வராருங்க, நான் இவ்வளவு ஏற்பாடு பண்றேன், அதுக்கு ஒரு செலவாகுதான், செலவாகலையா?
ம்.
500 போலீஸ்காரங்க தான் வந்திருக்காங்கன்னு வச்சுக்கோமே. 500 போலீஸ்காரங்களுக்கு நீங்க டெய்லி பேட்டா செலவு இருக்குல்ல, அது யார் பணம்? நம்ம பணம் தானே.
அவர் பாட்டுக்கு 20 இடத்துக்கு போவாருங்க, 20 இடத்துக்கும் வந்து செலவு வரும். சரி, முதலமைச்சரையும் பிற அமைச்சர்களையும் அவங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பையும் நீங்க இதுல கம்பேர் பண்ண முடியாது. அவங்க கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி.
ம்.
இப்போ பிரைம் மினிஸ்டரோ இல்லை ஹோம் மினிஸ்டரோ இல்லை சிஎம்ஓ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தா எங்களுக்கும் கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்க முடியாது. ஏன்னா அவங்க constitutional authority, they enjoy certain privileges. நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், உங்களுக்கு ஒரு மினிமம் பாதுகாப்பு கொடுக்க முடியும். அதீதமான பாதுகாப்பை நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான செலவை நீங்க தானே கொடுக்கணும். தமிழ்நாட்டில் 100 இடத்துல கூட்டம் போட போறாருங்க அவரு. 100 இடத்துலயும் நம்ம வந்து ஏகப்பட்ட போலீஸ் போட்டு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதாவே வச்சுக்கோங்க. 10,000 போலீஸ் இறக்குறோம் ஒவ்வொரு இடத்துலையும், இல்லை 5000 போலீஸ் இறக்குறோம், பயங்கரமான பாதுகாப்பு தரோம்.
ம்.
அதுக்கான செலவு யாரு கொடுக்குறா? நீங்களா? தமிழ்நாட்டு ஜனங்களா? வரி பணமா? யாரோட பணம் அது?
வரி பணம் தான். அரசு பணம் தான்.
சரி, அந்த 10,000 பேரும் வந்து சாதாரண சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது, திருட்டை கண்டுபிடிக்க வேண்டியது, அதெல்லாம் என்ன ஆகும்? அந்த பணியெல்லாம்
நிச்சயமா மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும்.
ஏங்க இதுக்கு வந்து ஒரு 3 நாள் அவன் ஏற்பாடு பண்ணணும். அப்புறம் விஜய் வரும்போது கூட நிக்கணும். அவன் மனுஷன் தானே போலீஸ்காரன்.
ஏற்கனவே ஸ்ட்ரென்த்தே ரொம்ப கம்மியா இருக்குன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க.
Whatever it is, அவனுக்கு ஒரு உடல் வலி ஏற்படும், அவனுக்கு ஒரு நாள் ஓய்வு தேவைப்படும்.
ம்.
அப்போ விஜய் கரூருக்கு வராருங்கிறதுக்காக நான் வந்து ஒரு 5-6 நாள் கரூரோட சட்ட ஒழுங்கை பராமரிக்காமலே விட்டுருவேனா? நான் வந்து போலீஸ் அதிகாரி, உயர் போலீஸ் அதிகாரி, அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டரே என்னை வச்சுக்கோங்க. நான் என்னங்க பண்ண முடியும்? ஸ்டேஷன்ல இருக்க ஸ்டாஃபை வச்சுக்கிட்டு.
ம்.
அப்போ ஒரு பிள்ளைய காணணும்னு ஒருத்தன் வருவான், கண்டுபிடிச்சு கொடுன்னு ஒருத்தன் வருவான். இல்ல இல்லப்பா விஜய் வந்துட்டு போன அப்புறம் தான் என்னால கண்டுபிடிச்சு தர முடியும்னு நான் சொல்ல முடியுமா?
ம்.
எந்த ஒரு நியாயம் இதெல்லாம்? எனக்கு பாதுகாப்பு கொடு, எனக்கு பாதுகாப்பு கொடுன்னா உனக்கு பாதுகாப்பு கொடுக்கறது மட்டும் என் வேலை இல்லை. இல்ல நீ ஏன் பாதுகாப்பு நம்ப தானே பவுன்சரை கூட்டிட்டு வரீங்க? சரி, அவ்வளவு பவுன்சர் இருக்காங்கல்ல, இறங்கி மக்களை ஆற்றுப்படுத்த வேண்டியதானே.
ம்.
அமைதியா போங்க, கூட வராதீங்க, பின்னாடி வராதீங்க. நான் திருச்சி கூட்டத்துல சொன்னேங்க, நீங்க பஸ்ஸோட இப்படி இவ்வளவு பேரை டிராவல் பண்ண விட்டீங்கன்னா பல உயிர்கள் இதுல பலியாயிருங்க, விபரீதங்கள் ஏற்படும். எத்தனையோ நாங்க பார்த்ததுதான், இது எல்லாத்தையும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஓகே.
ஆனா என்ன ப்ராப்ளம்னா, இதுதான் நம்மளோட பவர்னு அவர் நினைக்காரு.
ஓ!
சரி, கட்சிகளே பாருங்களேன், திமுக வீழ்த்த வேண்டும், ரைட்டு. இப்போ விஜய் கரூர் சம்பவம், இத்தனை பேர் பலியாயிட்டாங்க, எல்லாத்துக்கும் திமுக அரசாங்க காரணம். இது ஒரு குரூப் அப்படியே எடுக்குது. அதாவது அதுல விஜய்க்கு அரசியல் லாபம் கிடைக்கிறதோ இல்லையோ, தனக்கு அரசியல் லாபம் கிடைக்கணும்னு எல்லா அது திமுக எதிர்ப்பா இருக்கிற எல்லா கட்சிகளும் அப்படி நினைக்குது. திமுக என்ன நினைக்குது, பாருங்க இவங்கெல்லாம் ஒரு தலைவரா, ஒரு பெரிய ஒரு விரும்பத்தகாத சம்பவம் நடந்துருச்சு, ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கல, முதலமைச்சரே ஓடியாந்துட்டாரு, நீங்க பாட்டுக்கு தனி விமானத்தை பிடிச்சி பனையூருக்கு போய் சேர்ந்துட்டீங்க, அது அப்படி பிளே பண்ணுது. சாதாரண ஜனங்க வந்துங்க பார்க்கணும்னு ஆர்வத்துல போனவங்க தாங்க பாவம்.
யாரோ ஒருத்தங்க வர, இப்போ இதே ஒரு இன்னொரு பிரபலமான ஸ்டார் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, பார்க்கணும்னு போவாங்களா போக மாட்டாங்களா?
நிச்சயமா, நிச்சயமா போவோம்.
அது யாரா வேணாலும் இருக்கட்டுங்க, பார்க்கணும்னு போறாங்க, அவ்வளவுதான். எங்க ஊர்ல ஒரு சினிமா பெண் நட்சத்திரம் வந்து ஒரு ஹோட்டலை திறந்து வச்சாங்க. கடுமையான கூட்டங்க, டிராபிக்லாம் ஜாம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹோட்டல்ல வியாபாரமே சரியா நடக்காம, ஏன்னா பொருள் தரமா இல்லை, ஹோட்டல் மூடியாச்சு. இப்போ 4-5 மாசம், ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி சினிமா திரை நட்சத்திரம் வந்து ஹோட்டலை திறந்து வைக்கிறாங்கிறது ஊர் ஊரா பேச்சா கிடந்துச்சுங்க. வந்தப்பையும் பயங்கர கூட்டம்.
ஓகே.
கடைசியில ஹோட்டல் மூடியாச்சு. ஏன்? ஏன்னா பொருள் தரமா இருந்தா தான் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற ரிசல்ட் கிடைக்கும்.
நிச்சயம்.
விஜய் வர்றாருங்கிறதுக்காகலாம் ஓட்டு போட மாட்டாங்க. விஜய் கட்சிக்காரங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்கள நம்பலாமா கூடாதா, நாளைக்கு ஒரு பிரச்சனை வந்தா நம்மளோட இருப்பாங்களா, இதுதான் ஜனங்களோட எஸ்டிமேட்டு.
ம்.
இப்போ இந்த சம்பவத்துல அப்படிதான் வந்து கட்சி எக்ஸ்போஸ் ஆகுது.
நிச்சயமா சார். இந்த கரூர்ல ஏற்பட்டிருந்த துயரம், அது சார்ந்த பின்னணி அரசியல், அதேபோல அந்த துயர சம்பவம், இது சம்பந்தமான பல சட்ட நுணுக்கங்களோடும் எங்க நேயர்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. மீண்டும் ஒரு முறை நம்ம ETamil News சார்பாக, உங்களுடைய சார்பாகவும் அந்த 41 குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் சார். மிகுந்த நன்றி. சார்.